ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel மக்களே. நான் உங்கள் கண்மணி தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's not and review, ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. யாரும் என்னை வந்து ரிவ்யூ கொடுக்க சொல்லலை. நானே அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்தை பற்றி உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இந்த புத்தகம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட கதை. ஒருத்தருடைய அந்த உண்மை சம்பவத்தில் வெறும் ஒரு குடும்பத்தை இதை பாதிச்சிருக்கு. அண்ட் இந்த மாதிரி எவ்வளோ குடும்பத்தை பாதிச்சிருக்குமோ அப்படின்றதான் இதை படித்து முடிச்சோன்னே நான் நினச்ச ஒரு மெயினான விஷயம்.
Team ready, match start.
அக்காட்டி அந்த புக்கு பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாரதிநாதன் தான் இதோட எழுத்தாளர். அக்காட்டி அப்படின்னா என்ன, இந்த புக்குக்கும் அக்காட்டிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்காட்டி அப்படின்றது ஒரு அழிந்து போன ஒரு பறவை இனத்தை சேர்ந்த ஒரு பறவை தான் அக்காட்டி. ஒரு குருவின்னு சொல்லலாம். இந்த குருவிக்கும், அதாவது இந்த அக்காட்டிக்கும் இந்த கதைக்கும் டீப் கனெக்ஷன் இருக்கும். அண்ட் இது எது பேஸ் பண்ணி கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீத்தேன் சாலை வந்து அமைக்கிறதுல பல போராட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருந்தது. அது நம்ம வந்து அரசல் புரசலாக கேட்டிருப்போம். ஆனால் ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்தது, எதனால இது எதிர்க்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த புக்கை படிச்சீங்க அப்படின்னா அதில் ஒரு கோர்வை, ஒரு பார்வையை நீங்கள் பார்க்க முடியும். போக போகிறோம். கழியன் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த ஸ்டோரியோட மெயின் ஹீரோ. ஒரு 70 வயது சார்ந்தவர். அவங்களோட மனைவி ராசம்மா. இவங்களுக்கு மயிலாடுதுறையில ஒரு கிராமம் தான் இவங்களோட ஊர். இந்த ஊர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்துல தன்னோட சொந்த நிலத்தை கஷ்டப்பட்டு வாங்கி அந்த நிலத்துல விவசாயம் பார்த்துட்டு இருக்க ஒரு ஊர் பெரியவர் தான் கழியன். இவர் சொன்னா அந்த கிராமத்துல எல்லாருமே வந்து கேட்டுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அண்ட் அந்த ஊர்ல ஒரு முக்கியமான நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்துக்களும் முஸ்லீம்களும் வாழ்ற ஒரு கிராமமா, அதுவும் ஒற்றுமையா வாழ்ற ஒரு கிராமமா இருந்தது. இவருக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் பேர் வந்து முருகானந்தம். இவர் வந்து அந்த ஆஸ் பர் the story இவர் வந்து ரிட்டையர்டான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இவர் எங்க இருக்காரு, இவர் குடும்பம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்காங்க. அவருக்கு ஒரு 3 பசங்க. ஒருத்தன் வந்து அமெரிக்கால படிச்சுட்டு இருக்கான். இன்னொருத்தன் தான் அந்த கதையோட நெக்ஸ்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம், கார்த்திக். அண்ட் இன்னொருத்தவங்க வந்து இவங்களுக்கு ஒரு பொண்ணு அருணி அப்படின்ட்டு. ஸோ கழியனுக்கு பையன் மட்டும் இல்லாமல் பொண்ணும் இருக்கு. அந்த பொண்ணு வந்து சேலம்ல கல்யாணம் ஆகி போயிருக்காங்க. அவங்களுக்கு கவிதா அப்படின்ற ஒரு பொண்ணும் இருக்கு. இந்த ஸ்டோரி இவங்களை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. இப்போ இந்த மீத்தேன் இண்டஸ்ட்ரி இந்த கிராமத்துக்கு வருது. இந்த கிராமத்துல ஆல்ரெடி வந்து எல்லார் வீட்டையும் கேட்டிருக்காங்க. அங்க இருக்க மக்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பட் இந்த நிலத்தை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, விருப்பமே இல்லை. அதனால எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கழியன் பக்கம் அந்த அரசாங்க அதிகாரிகளை திருப்பி விடுறாங்க. அதன்படி ஒரு ரிட்டையர்டு தாசில்தாரும் அண்ட் ஒரு அரசியல்வாதியும் தான் முதல்ல கலியன் வீட்டுக்கு போறாங்க. இந்த இடத்தை பத்தி கேட்குறாங்க. பட் அவர் வந்து விரட்டி அடைச்சிடுறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு டைம்ல தான் கார்த்திக், அதாவது முருகானந்தத்தோட ரெண்டாவது பையன் கார்த்திக் பாட்டியத்தாவை பார்க்கலாம் அப்படின்னு ஊருக்கு வராரு. ஜஸ்ட் ஒன் டே, அந்த ஒன் டே சென்னை சிட்டியில் அவர் பார்க்காத ஒரு வாழ்க்கையை அங்கே பார்க்குறாரு. லைக் வந்து அமைதியான இடம், நேச்சர் ஸ்ப்ரெட்டாக இருக்குது, அவர் இது வரைக்கும் சாப்பிடாத சாப்பாடு, பால், நெய் அப்படின்ற மாதிரி ஒரு அமைதியை அவர் அங்கே பார்க்குறாரு. திரும்பி போக மனசே இல்லாமல் தான் அங்கேருந்து போகிறாரு. அங்கே இருக்க மக்களையும் ஒரு இஷ்யூவில் அவர் பார்க்கும்போது ரொம்பவே பிடிச்சது. அதாவது மீத்தேன் சார்ந்த ஒரு பிரச்சனை வரும்போது ஊருக்காக முதல் முதல்ல அப்போ குரல் கொடுத்தாரு. அவரோட பேச்சு அங்கே இருக்க எல்லாருமே கவர்ந்துதான் அவரை ரொம்ப பிடிச்சு போயிடுது. அதுக்கப்புறம் ஊருக்கு போகும்போதும் அங்கே இருக்க நிறைய மக்கள் வருத்தப்படுறாங்க. இருந்தாலுமே அவர் ஊருக்கு கிளம்பிடுறாரு. அங்கே போனோடனே நீ யாரை கேட்டு என் அப்பா வீட்டுக்கு போன அப்படின்ற மாதிரி முருகானந்தம் பிரச்சனை பண்ண இவருக்கு ஒரே வந்து அந்த வீட்லேயே வந்து உருப்படாத ஒரு பர்சனாக தான் இந்த கதையில சித்தரிக்கப்பட்டிருப்பாரு. பட் அண்ட் இவருக்கு இவர் வேலை பார்க்குற ஒரு இடத்துல ஒரு லவ்வருமே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்களத்து பெண், அதாவது ஸ்ரீலங்கன்ல பிறந்து வளர்ந்தவங்க. அங்கே நடந்த போர்ல தன் அண்ணனை இழந்துட்டு அப்பா அம்மா இந்த பொண்ணுன்னு குடும்பமா இங்க வந்து பிழைச்சிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை தான் இவரும் வந்து காதலிச்சுட்டு இருப்பாரு. இந்த பொண்ணுகிட்ட அங்க நடந்த எல்லா விஷயமும் சொல்றாரு. அந்த பொண்ணு குடும்பமே இவருக்கு சப்போர்ட் பண்ணி, ஒரு பக்கம் கிராமத்துக்கே போகாம கிராமத்தையே வெறுக்கிற அப்பா, ஆனா இவர் லவ் பண்ற அந்த பொண்ணும் அந்த குடும்பமும் கிராமம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இங்க வந்து சிட்டியில ஒரு அடுக்குமாடியில வாழ்ற கஷ்டத்தை அவங்க ஃபேஸ் பண்ணதுனால இவங்க அங்க போறபடி கட்டாயப்படுத்துறாங்க. அதாவது எப்படின்னா, கார்த்தியை நம்பி தான் பொண்ணை கொடுக்க முடியாத இருந்த சிவராசன், அதாவது கார்த்தி லவோட அப்பா, அவர் கிராமத்துக்கு போய் இந்த விஷயத்துக்கு போராடினா என் பொண்ணை நான் உனக்கு கொடுத்துருவேன், நீ கிராமத்து வாழ்க்கைக்கு போனாலே என் பொண்ணை நான் உனக்கு தூக்கி கொடுத்துருவேன்ற சொல்ற ஒரு விஷயத்தினால அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து அவர் கிராமத்துக்கு இந்த ஊண்டுதல்னால போறாரு. அப்பாவை குடும்பத்தை எதிர்த்துட்டு அங்க போய் மீத்தேனுக்காக குரல் கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல எவ்வளவோ போராடியும் எவ்வளோ சண்டை எல்லாமே வந்து ஊரை ஆக்கிரமிக்கிறதுக்கு வராங்க அந்த மீத்தேன் இண்டஸ்ட்ரி. ஸோ பல வகையில வந்து தடுக்கப்படுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இதுக்கு இடையில தன் மகனை பிரிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி முருகானந்தம் தன் அத்தை, ஐ மீன் தன் தங்கச்சி மூலியமா தூது அனுப்புறான் பிள்ளையை இங்க கூட்டிட்டு வர. பட் அவன் வரவே இல்லை. அந்த இடத்துல தான் இந்த லவ் ஸ்டோரி பாட்டி தாத்தாக்கு ரிவீல் ஆகுது. பாட்டி தாத்தாக்கு ஓகே, பாட்டி தாத்தா வந்து என்ன பண்றாங்க, அங்க ஒரு சின்ன விளையாட்டு விளையாடுறாங்க. அந்த பொண்ணை இங்க வர வைக்கிறாங்க. வர வச்சு அவளை பேச வச்சு படத்துக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் தன் அப்பா அம்மா கிட்ட போய் தாத்தா பேச சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் உன் பெத்தவங்க அவங்க தான், சரி போய் பேசு அப்படின்னும் போது அவங்க அப்பா ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் கிராமத்திலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கிராமத்துல கல்யாணம் நடந்து ஒரு 3 மாசத்துலயே, ஒரு கொஞ்சம் மாசத்துலயே இவர் வந்து மீத்தேன் கேஸ்க்காக போராட்டம் பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. வாழ்வா சாவான்ற ஒரு பிரச்சனை வருது ஓல் கிராமத்துக்கே. ஸோ எல்லாருமே வந்து அணி அணியா பிரிஞ்சு ஒவ்வொரு இடத்துல போராட்டம் பண்றாங்க, இன்க்ளூடிங் கார்த்திகோட மனைவி. இந்த போராட்டத்துக்கு போறதுக்கு முந்தின நாள் நைட்டு தான் ஒரு பெரிய விஷயம் வந்து, ஒரு சந்தோஷமான விஷயம் கார்த்திக் தெரிய வருது. தட் மனைவி கர்ப்பமா இருக்கா அப்படின்ற விஷயம் தெரிய வருது. ஆனா நாளைக்கு அவன் வந்து வாழ்வா சாவான்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு போக போறான். எல்லாருமே போராட்டம் பண்ண போறாங்க. அப்படி போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் பல நாட்களா நடக்குது. உண்ணாவிரத போராட்டமா நடக்குது. யாருமே வந்து சாப்பிடல. பட் கட்டாயப்படுத்தி கார்த்தியோட மனைவி மட்டும் சாப்பிட வச்சுறாங்க. வயசானவங்கலாம் சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும் போது தான் பெண்கள் போராட்டம் பண்ற இடத்துல ஒரு பிளான் கேட்கப்படுது. அந்த பிளான் படி மெயின் மெயின் ஆட்களை வந்து தூக்க போறாங்கன்னும் போது அந்த ஊர் தலைவரான மீரான் பாய், அப்துல்லா, சிவராசா, அதுக்கப்புறம் வந்து தாத்தா கழியன் எல்லாருமே தூக்குறாங்க. தாத்தாவை மட்டும் அவர் பிரச்சனை பண்ணி கலெக்டரை எதிர்த்த ஒரு காரணத்தினால அடிச்சு கூட்டிட்டு போறாங்க. ஸோ உள்ள போகும்போது உள்காயமா ஆகுது. அந்த அளவுக்கு தாத்தா அடிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு 70 வயசு மேல ஆளு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா, ஐ மீன் என்ன சொல்ல, 70 வயசுக்கு உள்ள ஆளு, அவ்வளோ கம்பீரமா இருந்த மனுஷன் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்த ஒரு காரணத்துக்கு அப்புறம் ரொம்பவே வந்து என்ன சொல்றது, உடம்பு வீக் ஆயிடுது. அதுக்கப்புறம் இவர் என்ன ஆகுறாரு அப்படின்னா கொஞ்ச நாள்லயே வந்து அந்த போராட்ட காரணமா இறந்துடுறாரு. இந்த இறப்பு செய்தியை கேட்டு ரொம்பவே வந்து குடும்பமே அதிர்ச்சி ஆகுது. பட் I மீன் கலியனோட அம்மா என்ன பண்றாங்க, ஐ மீன் ஒய்ஃப் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரையுமே கூப்பிட வேண்டாம், இவனுக்கு பிடிச்ச, ஐ மீன் கலியனுக்கு பிடிச்ச ஒரே ஆள் நீ தான், நீ மட்டும் இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவனும் யாரையுமே கூப்பிடல. ஊருக்கு எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருமே வந்து பால் ஊத்துறாங்க. இவர் உயிர் போல துடிச்சுக்கிட்டே இருக்கு இவர் உயிர். அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல தன் பிள்ளைகளை கூப்பிட்டு அவர் பால் ஊத்துனாதான் இவங்க சாவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு முருகானந்தத்தையும் அவங்க அத்தையும் வர வைக்கிறாங்க, பசங்களை வர வைக்கிறாங்க. யார் ஊத்தியும் அவர் சாகவே இல்லை. இந்தியா என்னடா பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது இவன் கார்த்திக் என்ன பண்றான் அப்படின்னா அவன் ஒரு விஷயம் பண்றான். அப்போ வந்து கலியனோட உயிர் போகலை. இந்த இடத்துல அழகா இருக்கும். என்ன அப்படின்னா அவங்க மனைவி கார்த்தியை கூப்பிடுவாங்க, வெளியில இருப்பான். கார்த்தியை உள்ள வந்த பிறகு கார்த்திக் கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம நிலத்துல இருந்து ஓடி போய் அந்த மண்ணை மட்டும் எடுத்துட்டு வான்னும் போது அவன் மண்ணையும் எடுத்துட்டு வருவான். ஏன் எதுக்குன்னு தெரியாம மண்ணு வந்தோடனே அந்த பால்ல போட்டு மண் வாங்க, ஐ மீன் அந்த பாலை கொடுப்பாங்க. பாலை குடிச்ச கலியன் உடனே இறந்துடுவாரு. என்ன லைன் இங்க இதுவாகுதுன்னா, பொண்ணு பிடிச்சது அப்படின்னா, பொண்ணுன்ற மீன்ஸ் கோல்டு, கோல்டு பிடிச்சது அப்படின்னா கோல்டு தண்ணியில் நினச்சி, ஐ மீன் பாலை நினச்சி கொடுத்தோன்னே இறந்து போயிடுவாங்களாம். இவருக்கு மண்ணு தான் பிடிக்கும் அப்படின்றதுக்காக மண்ணை போட்டு பால் கொடுத்தோன்னே இவர் இறந்துருவார். ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சண்டை நடக்கும். அப்பாவை பற்றி தெளிவாக தெரிஞ்சுப்பான் முருகானந்தம். அண்ட் முருகானந்தம் எக்ஸ் ஐஏஎஸ்ன்னு தெரிஞ்சோடனே அவரை வச்சு ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அங்கே நடந்த சலசலப்புகளும் பிரச்சனைகளும் வந்து குறையவே இல்லை. இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இந்த சாலைக்கு இந்த இண்டஸ்ட்ரி வைக்கிறதுல நடந்ததா அப்படின்றது இந்த புக்கை பார்க்கும்போது தெரிஞ்சுது. இது ஜஸ்ட் ஒரு குடும்பத்தை பற்றின கதை மட்டும்தான். ஸோ இன்னும் எத்தனை குடும்பம் வந்து இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு மீத்தேன் பிரச்சனைனால கரியன் இறந்து போயிருக்காரு. இந்த மாதிரி அங்கே எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படின்னு தெரியாது. பட் இந்த புக் படிக்கும் போது இந்த புக் நான் ஸ்ட்ராங்லி ஏன் ரெக்கமெண்ட் பண்ணேன்னா, மீத்தேன் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கிடையாது. இதை வந்து கிராமத்தை பற்றி தெரிஞ்சுக்கவும் அங்கே இருக்க லைஃப்பை அழகாக சொல்லியிருப்பாரு. அதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அக்காட்டி அப்படின்ற இந்த புக்கை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்மணி அப்படின்ற என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.